Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. ஏன் என்று கேட்கின்றாயா? முன்பெல்லாம் எதிலும் முடிவை அவசரமாக எடுப்பாய், அல்லது அவசர அவசரமாக ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பாய். இப்பொழுது பொறுமையாக முடிவை யோசித்து நிதானமாக எல்லாவற்றையும் சரிவர ஆராய்ந்து சரியான முடிவை எடுக்கின்றாய். எந்த ஒரு முடிவும் கிடைக்காத போது நல்ல முடிவிற்காக காத்திருக்கின்றாய். உன்னில் ஏற்பட்ட இந்த நல்ல மாற்றம் நிச்சயம் உன் வாழ்வில் ஏற்படும். உன் பொறுமையால் நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். ஆனால் என் குழந்தையே, நீ ஆழ்ந்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவு எடுத்து செயல்படுத்தும் நிகழ்வுகளில் எதிர்பாராத தாக்கம் வந்தால் உடனே அதை விட்டு வெளியே வர நினைக்காதே. எதிர்பாராமல் வரும் நிகழ்வுகளை நீ திட்டமிடாமல் இருக்கலாம். அதற்காக உன்னால் சமாளிக்க முடியாமல் போகாது. அதை சமாளிக்கும் திறமை உன்னிடம் உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாமல் பதற்றப்படாமல் நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்யும் பொழுது நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் பலவீனத்தை வெல்ல நீ பலமுறை முயன்று அதில் தோல்வி அடைந்துள்ளாய். இந்த முறையில் நீ பெரும் பலம் கொண்டு முயற்சி செய்து அதனை வெல்லப் போகிறாய். உன் நேர்மறை எண்ணங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த அப்பாவின் நாமம் உன்னை கவசமாய் காக்கும். எல்லாம் சுமூகமாக முடியும். நீ அமைதியாக இருப்பதனால்தான் ஒவ்வொன்றும் அமைதியாக நடந்து வருகிறது. என்மேல் நம்பிக்கை வைத்து அமைதியாக இருப்பதால் அமைதியான முறையில் எல்லாவற்றையும் நான் நடத்தி வருகிறேன். இன்னும் சில தினங்கள் இதே போன்று பொறுமையோடும் அமைதியோடும் இரு. எல்லாம் சுமூகமாக முடியும். ஒரு சில கரங்களால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். அதை எண்ணி வருந்தாதே. மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு நான் ஏற்படுத்தி தருவேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிச்சயம் நீ உயரத்தான் போகிறாய். அந்த நல்ல நாளை சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்திரு. எதற்கும் கலங்காதே. உன் அப்பாவை நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னை கைவிடுவேனா? நிச்சயம் உன்னை நான் கைவிட மாட்டேன். ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நீ நகர்கின்றாய். அந்த மாற்றங்களை சிறப்பாக நடத்தி தருவது என் பொறுப்பு. கவலையை விடு, நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.